இங்கே இவிடத்தாலைக்கு இருக்கிற குன்னத்தூர் சந்தையை விட்டுட்டு 100 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் என்னம்மா பார்த்தீங்க அப்படின்னு எல்லோரும் கேட்டதுனால, சரி குன்னத்தூர் சந்தை எப்படி தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறக்காக நாங்கள் குட்டீஸ் எல்லாருமே சேர்ந்து அண்ணன் ஃபேமிலி அக்கா ஃபேமிலி எல்லோரும் கிளம்பி போனோம்.
நானும் உன்னை மாதிரியே தான் செலவு எடுப்போம்.
அடாத மலையிலும் விடாத கொடை பிடிச்சி குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கிறோம்.
கதவு சாத்தாமே வந்து.
அட கழுதைங்களா, ஏதோ பேசிகிட்டு இருந்தீங்க, டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டீங்க எல்லாரும்.
அவங்க மட்டும் வரலையாமா, நான் மட்டும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்படியெல்லாம் இல்லைங்க, நாங்க எல்லாருமே வந்தோம்.
தங்கம் எங்கே இப்போ போகிறோம் தெரியல.
அமெரிக்கன் காட்டுக்கு,
அமெரிக்கன் காட்டுக்குள்ள குன்னத்தூர் சந்தைக்கு.
தாய்லாந்து தவக்கலை.
அண்ணன் வந்து படித்து படித்து சொன்னேன், பாப்பா தம்பிங்கெல்லாம் நீங்கள் வராதிங்க, கிருத்திகா அனிஷா யாரும் வராதிங்கன்னு. கேட்கவே மாட்டேன்னு 4 பேரும் வந்துட்டாங்க. நிஜமாலுமேங்க சந்தை வந்து இவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் வந்து அவ்வளோ க்ரௌடு இருந்தாங்க. நாங்கள் போன வாரம் வெள்ளிக்கிழமை போனது பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சந்தை தான். மொத்தமாகவே ஒரு 100-200 மீட்டருக்குள்ளே மட்டும்தான் அந்த சந்தையோட அளவே. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கிரவுண்ட் அளவுக்கு இருந்துச்சு. இது என்னது? பொன்றமா? எவ்வளோதாங்க? 4ஆ? வாங்கிட்டீங்களா? கொடுத்துட்டீங்களா? வாங்குறீங்களா? கொடுத்தாச்சா?
கொடுக்குற கொண்டாந்து
கொடுக்கற கொண்டு வந்திருக்கீங்களா? சரி சரி சரி.
வாங்க பாருங்க கருப்பு சேவல்.
இல்லை
நல்லா இருக்குது.
தம்பி, இது என்ன கோழிடா?
ஃபேன்சி
ஃபேன்சி கோழியா?
எவ்வளோ தம்பி?
ஜோடி 2000.
கடையில் விற்கிற விலையே சொன்னீங்கன்னா அப்புறம் எப்படா விற்க பண்ணுறது?
அண்ணா, அப்புறம் ஜோடி 2000 சொல்கிறாங்க, சொல்ல முடியும்.
ஜோடி 2000 ரூபா அவங்க எங்கடா தங்க சொல்கிறாங்க? கொடுக்குற விலையை சொல்லு.
நீங்கள் கேளுங்கண்ணா.
ஆனால் இது இந்த கோழி ஃபோன் வச்சிருக்கிறியா?
போன் இல்லைங்கண்ணா, 1000 ரூபாய்க்கு ஆகாதுண்ணா.
அது கம்மியாக கேட்டாங்க, அது கம்மியாக கேட்டாங்கன்னா எனக்கு கூப்பிடு, என் நம்பர் நோட் பண்ணிக்க.
1500, 1500 ரூவா கொடுங்க.
நான்
1500.
அதுக்கு மேலே வந்தா நீ கொடுத்துருவியாமா?
கேட்டாங்களா? கேட்டாங்கன்னா பரவாயில்ல.
இது இந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்குது இல்ல? அப்பா ஐயோ,
அம்மா, அங்க ஒரு சில 50.
ஃபேன்சி கோழி அது. கிண்ணி கோழி. எத்தனை பெரிய குஞ்சு அட்டக்குதுங்க?
ஆமாங்க, பெருசு சின்னது
இவ்வளோ பெருசானதெல்லாம் போய் தங்குங்களா வீட்டில் போனா?
ஒரு 2-3 நாளைக்கு அடைச்சி வைக்கணும்.
2-3 நாளைக்கு அடைச்சி வைக்கணுங்க. ஒரு டைம் அக்கா வாங்கிட்டு போய் ஓடிச்சேன்னாங்க, அம்மா வாங்கிட்டு போனது.
அடைக்க ஃபேன்சி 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 கோழி, கிண்ணி கோழி 350 ரூபா.
கோழி குஞ்சுங்க ஃபேன்சிங்களா? ஜோடி ஜோடி எவ்வளோங்க? 350ங்களா?
வித்தாச்சுங்களா?
பாப்பா வாங்க, என்ன வேணும்?
கோழிங்க இது. ஐயோ, கையில எல்லாம் கொடுத்தீங்க கீழே ஓட்டுற போறாங்க.
புடி, ஒன்றும் பண்ணாத புடி.
கோழிங்களை விட சேவல்லாம் தான் ரொம்ப ஜாஸ்தியாக வந்துருந்துச்சு. சேவல் ஜாஸ்தியாக வந்ததும் இல்லாமல் அதனோட விலை எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 3500 4000 அந்த மாதிரி இருந்துச்சு. அதிகபட்சம்னா 10,000 வரைக்கும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ நமக்கு சேவல் கோழி விற்கிறோம் அப்படின்னா சந்தைக்கு கொண்டு போனால் நல்லா லாபம் கிடைக்கும். அதுவே வாங்குறவங்களுக்கு எப்படின்னு தெரியலங்க, விற்கிறவங்களுக்கு கண்டிப்பாக லாபம். அடுத்தது ஆடு வந்து நிறைய வந்துருந்துச்சு. ஃபஸ்ட் நான் ஆடே எங்கேயுமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடு ரொம்ப ஜாஸ்தியாகவே இருந்துச்சு. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இருந்துச்சு. செம்பிளி குட்டி கொஞ்சம் கம்மி தான் இருந்தாலும் செம்பிளி குட்டியும் ஓரளவுக்கு வந்துருந்துச்சுங்க. கொளத்தூர் சந்தையை காட்டிலும் இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா ஆடுகள் வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் தான் இருந்துச்சு. குட்டிங்கெல்லாம் ஒரு இடத்துல விற்கிறாங்க. அதுக்கப்புறம் செம்பிளி குட்டியெல்லாம் ஒரு இடத்துல இருக்குது, ஆடுகளெல்லாம் ஒரு இடத்துல இருக்குது. அப்படியே கரெக்டாக லைன் வாரியாக தான் விற்கிறாங்க. பார்க்குறக்கே நீட்டாக இருந்துச்சு. அடுத்தது இன்னொன்று பார்த்திங்கன்னா சேவலும் அப்படி தான், அது கரெக்டாக ஒரு சைடில் தான் இருக்குது. எல்லாமே ஒவ்வொரு இடத்துல தான் இருக்குது. நம்ம தனித்தனியாக கன்ஃபியூஸ் பண்ண வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு இந்த ரோட்லேயே பார்த்திங்கன்னா சேவல்லாம் விற்கிறாங்க. அடுத்த இதில் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே குட்டியெல்லாம் இருக்குது. அதுக்கு அடுத்த இடத்துல செம்பிளி குட்டியெல்லாம் இருக்குது. அப்படியே லைனாக போனோம்னா வெள்ளாடு அந்த மாதிரி எல்லாமே இருக்குதுங்க.
அங்க பாரு, அழகா இருக்குது குட்டி. அங்க பாரு, வெள்ளையா.
எங்கடா? ஆமாம், இதானே ஆடு அழகா இருக்குது. ம் அடடா ஓடிருச்சு. அடடடடா. ஏ செம்பிளி கடையில எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? எப்படி ஜோடி ஜோடியாங்களா? சேவை கொஞ்சம் விற்கிறாங்கடா.
குட்டியா இருக்கிற இடத்துல
நம்மள கேட்டவங்க இங்கதான் நிக்கணும்.
7000 சொன்னார்ல, அவரும் தான் இருக்காரு.
அப்படியா? அவ எப்ப வருவா? வெள்ளை இதென்ன கறி வெட்டுறதானே இது?
25ங்களா? செம குட்டியா இருக்குது. சிச்சோ, ரொம்ப பால் குடிக்கிற குட்டி, பச்சை குட்டி. ஆ அடடா, செம்பிளி இந்த மாதிரி குட்டி.
பாலெல்லாம் விட்ட வரையும்
ஐயோ, இதெல்லாம் அழகா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு.
ஆமாம். ஆனால் இதில் செம்பிளி குட்டிங்களா இல்லை இதுங்களா? அதே மேச்சேரி குட்டிங்களா அது?
மேச்சேரி குட்டி நான் இந்த குட்டிங்க நான் அங்கே இது வந்து எட்டயபுரத்து பொட்டு குட்டிங்க.
சரிங்க. இது மயிலம்பாடிங்களா? அட ஓ, சரி சரி சரிங்க.
முட்டுக்கடைக்கு வளர்ப்பாங்க
அதான் அதாங்க. ஆ
இது வந்து அடிக்கங்க.
சரி சரிங்க. குட்டி எவ்வளோங்கண்ணா?
அண்ணா குட்டி எந்த குட்டிங்க?
இந்த இது எவ்வளோ வருதுங்க?
இதுங்களா?
ஆ எட்டயபுரம் 3700ங்களா?
எட்டயபுரம் 3700 ரூபா வருதுங்க.
எத்தனை மாதம்? ஒரு மாதம் குட்டிங்களா?
அவ்வளோ வராதுங்க, ஒரு 25 நாள் வருங்க அது.
25 நாளுங்களா? இது பெருசாக இருக்குதுங்க. அதில் எல்லாம் ஒரே வயசு தானுங்களா?
அதாவது ஒரு 2 நாள் 3 நாள் கம்மியாக இருக்கும், எச்சாவும் இருக்கும்.
சரி சரி சரிங்கண்ணா. ஓ
நம்ம ஆடு வாங்கணும்ல, அவங்க வந்திருக்காங்க.
ஆமாம். அவரு ஊட்டு
கண்ணுல இது வச்சிருந்தாரு. இது குரம்பை ஆடுது.
குறும்பையா?
ஆமா, செம்பிளி இல்லை, இது குரம்பைன்னா இது இப்படித்தான் வரும்.
அண்ணா இது மாதிரி தான் அவங்க ஒன்று வச்சுருந்தாங்க.
இது குரம்பை, இது குரம்பை தானா?
ஆஹா, குட்டிக்கு தான் அழகழகா இருக்குது.
அது செம்பிளி வேணுங்களா? செம்பிளி
ஐயோ, ஓ பால் குடிக்கிறதுக்கு இது பண்ணுதுங்களா? அடடா. அந்த குட்டி மட்டும் 1000ங்களா? எல்லா குட்டியுமே 1000 1000ங்களா? இதெல்லாம் இந்த எட்டயபுரம் குட்டிங்கிறதானேங்க இதுங்க? ஆ அது சரி சரி சரிங்க.
ஜாஸ்தியா சொல்றீங்கன்னா நான் இப்போ போய் 40 குட்டி, 40 குட்டி முடிச்சுட்டு வந்துச்சுங்க.
ஜோடி 3500ங்களா? நாங்கள் இப்போ தான் பிடிச்சிட்டு வந்தாங்கண்ணா, வெள்ளிக்கிழமை பிடிச்சிட்டு வந்தாங்க.
இப்போ என்னை அவையில் தான் முடிச்சுட்டு வந்தது.
நம்ம விலை இருக்குங்க, கேளுங்க, அனுசரிச்சு தரோம். சரிங்களா? சொன்ன விலையே.
சரி சரிங்க. நம்ம
ஐயோ, அந்த குட்டி அழகா கைத்தப்ப வருது.
எங்கனே இந்த தப்பிச்சு பாப்பா ஒரு குட்டி நம்மளுக பாப்பா. நம்ம இவங்ககிட்ட தான் ஆடு வாங்கினோம். ஆ வரேங்க. நம்மளுதுங்களா இதெல்லாம் விற்கிறக்குங்களா?
வீட்டுல நாங்கள் 40 குட்டி எடுத்துக்கிறோங்க.
இதே தனியாக இருக்குது வாங்க, சூப்பராக இருக்குதுங்க. கேளு, கேட்கட்டு கேட்கட்டுங்க.
வாங்க.
எந்த பால்
ஆட்டுக்குட்டியா? ஆட்டுக்குட்டி எங்கடா இருக்குது பால்? அவனு வரமாட்டான்.
ஆடு வேணும்?
பால் டெய்லி ஒரு லிட்டர் 50 ரூபா போட்டு 2 லிட்டர் வாங்கி ஊற்றி விடு.
நம்மளுக்கே பால் வாங்கிட்டு இருக்கிறோம் கிருத்திக் சூர்யா, நீ பால் ஊத்தி கொடுத்து ஆட்டுக்குட்டி
நீ ஸ்கூலுக்கு போயிருவ, நீ வாங்கி
என்னோட பங்கு அதுக்கு ஊத்திடலாம்.
வாங்குறியா?
கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு போயிரு.
ஊம்பங்கு.
அப்புறம் அம்மா மேய்ச்சிட்டு இருப்பா. நீ வா சாமி.
ஒண்ணு தூக்கிட்டு அந்த அழுது போயிடலாம். ஆளு கொண்டு வந்து தூக்கலாமா?
பால் ஊற்றிட்டு.
எந்த ஊருங்க?
திருப்பூரா?
சரிங்க.
ம்
இது வந்து கரிஞ்சியண்ணா.
சரிங்கண்ணா.
அது கொம்பு பெருசாக வருது இல்லை தெரியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அது அது மாதிரி மூஞ்சி கருப்பாக இருந்தா அதான் சுத்தமான நம்ம நாட்டுக்குட்டி.
அடிக்கரிஞ்சின்னு சொல்கிறாங்க.
நாடு குட்டிங்க.
அதுதான் நாட்டுக்குட்டி.
மயிலம்பாடிங்க அது.
மயிலம்பாடி இதுதான் மயிலம்பாடி.
ஓ சரி சரிங்க.
இது மயிலம்பாடி.
அது மேச்சேரி அப்பனா. எனக்கு அதில் குழப்பமே இல்லை.
சரி, மயிலம்பாடி அதுதான் நம்ம நாட்டுக்குட்டி.
சரி சரிங்க.
சுத்தமான கருப்பு.
ஆப் கர்த்தாவே செம்பிளிக்குட்டி அங்கே இருக்கிறது மட்டும்தான் நடக்குது. இந்த பக்கம் வந்தம்மா சரஸ்வதிக்கா. சந்தையில் பார்த்தீங்கன்னா அந்த கயிறு கம்பியிலிருந்து ஆடு மாடுக்கு இதுக்கு தேவையான எல்லாமே அங்கேயே இருந்துச்சுங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு தேவையான இந்த கத்தி, கடப்பாரை, மம்முட்டி, அருக்கருவாள் இந்த மாதிரி நிறைய அருவாமனை, இந்த மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்ட நிறைய ஜாமானங்கள்லாம் இருந்துச்சு. அதையொட்டியே ஃபுல்லாக மார்க்கெட்டுங்க, காய்கறி மார்க்கெட்டும் இருந்துச்சு. வெங்காயமெல்லாம் பார்த்தீங்கன்னா புது வெங்காயமே சிம்டியே 700 ரூவா அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. மழை வந்துருச்சு. ஆமாம், லைட்டாக தூறுது. வாங்குறியா? வாங்குறியாடி? வாங்கு. ஆனால் என்ன பண்ணுற ரெண்டு?
அதுதான் அப்படியே கிடக்குது, பிஞ்சு போயிருங்க.
ஆமாம், வெங்காயம் சிம்டி சிம்டியாக வருதா?
வாங்குறீங்களா?
700 ரூவாயாமாடி? பரவாயில்லையா, விலை குறைஞ்சிருச்சா?
என்ன
சின்ன வெங்காயம்.
உனக்கு வேணுமா?
எங்கே பார்க்கறது?
எங்கேயாவது வாங்க. பழம் சாப்பிடுதோம்.
கொத்தமல்லி தழை.
பழம் பழம்
காலங்காத்தால பழம் சாப்பிட்டுட்டு கொத்தமல்லி தழை வாங்கி. ஏய், கொத்தமல்லி தழை ஜம்முன்னு இருக்குதே.
இது ஃப்ரீ. ஒரு வாட்டி வாங்கிட்டு வந்துக்கலாமா?
அண்ணன் வந்து குட்டீஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு முன்னாடியே வீட்டுக்கு வந்துட்டான். சரி, நாங்களும் மழை லைட்டாக தூரக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு காய்கறி எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து சேர்ந்துட்டோம். ஒரு 7, 7:30 மணிக்கு வந்துட்டோம்.
அந்த பெரிய குட்டி 6500 கொடுத்தாங்க.
பாக்கடிக்கணும் சாமி.
4 குட்டி பிரிச்சு.